Hello YouTube family, welcome to Sugan's Home. இந்த ஒரு ஊறுகாவை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க, 3 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. செய்யறது கூட ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். 10 நிமிஷம் டைம் இருந்தால் போதும், இந்த ஊறுகாவை செஞ்சிடலாம். இந்த மிளகாயில் செய்கிற ஊறுகாய் ரொம்ப காரமாக இருக்குமேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம சமைச்சிட்டே இருக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பழைய சாதம், புது சாதம், ஃப்ரைட் ரைஸு எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு கூட சாப்பிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட இது செம்மையான மேட்சாக இருக்கும். இனிமேல் சைட் டிஷ் பிரச்சனையே இல்லை. இது ஒன்று மட்டும் டைம் எடுத்து செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது அரை கிலோ காரம் இல்லாத மிளகா. இந்த மிளகா வந்து நம்ம சுத்தமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம ரொம்ப நாள் வச்சாலும் கெடாமல் இருக்கும். நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு சுத்தமான துணியில் நல்லா தொடச்சி வச்சிடணும். அப்போ தான் மிளகால இருக்கிற தண்ணி எல்லாமே காஞ்சிருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கழுவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். இதை ரெண்டு ரெண்டாக கீறி போடும்போது மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த ஊறுகாவை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டுக்கு எல்லாருமே அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நார்த் சைடில் இந்த ஊறுகாய் ரொம்பவே ஃபேமஸ். இந்த மிளகா காரமே இருக்காதுங்க. காரம் இருக்கிற மிளகாவாக இருந்தால் நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஊறுகாக்கெல்லாம் காரம் இல்லாமல் போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மசாலாக்காக 50 கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் கடுகு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிய பொரிய வறுத்தரணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு சீரகம். இதோட வாசனை வறுக்க வறுக்கவே சும்மா கம கமன்ட்டு இருக்குங்க. நம்ம 3 வருஷம் வரைக்கும் வச்சாலும் கெடாதுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரி மசாலாஸ் எல்லாம் சேர்த்தும் போது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாதுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய பொரிய வறுத்துருங்க. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது அதோட அரோமா அப்படியே நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கணும். இது ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் இடித்து சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம கை மணம் அப்படியே வரும். மிக்சரில் நீங்கள் போட்டிங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சா போதும். இந்த ஊறுகாவை செய்யும் போது அதோட வாசனை நம்ம செய்ய செய்யவே அவ்வளோ சூப்பராக வருங்க. செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி நர நரப்பாக இருக்கணும், அப்போ தான் ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போடுங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலாக்குள்ளே உப்பு எல்லாமே இறங்கிடும். நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலாவை, அதையும் இது கூடயே போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. கையெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. 2 ஃபோர்க் ஸ்பூன் வச்சு ஈவனாக எல்லா பக்கமுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எல்லா இடத்துலையுமே பட்டாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. நீங்கள் அதிக குவான்டிட்டி செஞ்சீங்கன்னா இந்த மெத்தடில் கை வைக்காமல் செஞ்சீங்கன்னா 3 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் குலுக்கும் போது ஈவனாக எல்லா பக்கமும் மசாலாவும் ஸ்ப்ரெட் ஆகிடும்.
1 கப் அளவுக்கு, அதாவது 50 ml நல்ல எண்ணெய் சேர்த்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்திருக்கேன். கடுகு எண்ணெய் சேர்த்த விருப்பம் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அந்த எண்ணெயோட பிசு பிசுப்பு இந்த மசாலாவில் சேரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை ஈவனாக எல்லா பக்கமுமே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த எண்ணெயும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று கலந்து வரணும். கடைசியாக இந்த அரை லெமனை மட்டும் கொட்டையெல்லாம் இல்லாமல் ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் புளிவோம் இல்லை மிஷின், அதில் வச்சு அழுத்தி விட்டுருங்க. அப்போ சாறு மட்டும் நமக்கு கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சா போதுங்க. சூப்பரான சுவையான மிளகாய் ஊறுகாய் தயார். இது குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மிளகா காரமே இருக்காது, மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது 3 வருஷம் ஆனாலும் கெடாது. ஆனால் நான் பண்ணது 1 மாதம் டு 2 மாதம் வரைக்கும் தான் வரும். அதனால நான் அளவாக தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிக குவான்டிட்டி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அடிக்கடி நமக்கு சமைக்க டைம் இல்லைன்னா இதை கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். பழைய சாதம், புது சாதம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாங்க. நீங்கள் எதில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அந்த கண்டெய்னரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கையெல்லாம் வைக்காமல் அப்படியே நீங்கள் ரொட்டேட் பண்ணிவிட்டு மிளகா ஊறுகாவை எடுத்து உள்ளே போட்டுருங்க. நான் வந்து 2 மாதம் வரைக்கும் வைக்கிறனால தான் கையில் எடுத்து போடுறேங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போடுங்க, கெட்டே போகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி பண்ணோம் அதே மாதிரி தாங்க இருக்கும். எடுக்க எடுக்க ஊறுகாய் நல்லா ஊறி கிடைக்கும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஊறுகாய் பிடிக்கும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா மேலே ஒரு துணியை வச்சு நூலை வச்சு கட்டிட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாதுங்க. ஏன்னா நம்ம இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்த்தாம நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். இந்த ஊறுகால அடிக்கடி கை வைக்கிறது, தண்ணி படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லைன்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். உங்கள் ஊறுகாய் கண்டிப்பாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நாளைக்கும் தாங்கும். ஆத்திர அவசரத்துக்கு இது கண்டிப்பாக கை கொடுக்கும். Thanks for வாட்சிங். Happy cooking.